கர்த்தரை நோக்கி நாம் பார்ப்போம். இயேசுவே, உமக்கு நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. எல்லாம் நன்றி சொல்லுங்க பார்க்கலாம். நன்றி சொல்லி இந்த ஆராதனையிலே இயேசுவே, ஆமென் அப்பா, உம்மை நம்பி வந்திருக்கிறோம். அல்லேலூயா. எல்லாரும் கரங்களை உயர்த்தி அல்லேலூயா. குறைவானாலும் நிறைவானாலும் சுமையானாலும் அது பாரமானாலும், சொல்லுங்க பார்க்கலாம். குறைவானாலும் நிறைவானாலும், வாய்களை திறந்து, சுமையானாலும் அது பாரமானாலும், மறுபடியும் குறைவானாலும் நிறைவானாலும் சுமையானாலும் அது பாரமானாலும் நாங்கள் நம்பும் தெய்வம் எங்கள் இயேசு. நாங்கள் நம்பும் தெய்வம் எங்கள் இயேசு. இயேசு சொல்லு, நாங்கள் நம்பும் தெய்வம்
எங்கள் இயேசு.
இயேசு.
நாங்கள் நம்பும் தெய்வம் எங்கள் இயேசு.
இயேசு. குறைவானாலும் நிறைவானாலும் சுமையானாலும் அது பாரமானாலும், ஓஹோ, குறைவானாலும், சொல்லுங்க சொல்லுங்க,
நிறைவானாலும் சுமையானாலும் அது பாரமானாலும்
ஆமென், ஓ, நாங்கள் நம்பும் தெய்வம் எங்கள் இயேசு. நாங்கள் நம்பும் தெய்வம். நல்ல உற்சாகமாக உற்சாகத்தின் ஆவியில ஆராதிப்போம்.
நம்பும் தெய்வம்
எங்கள் இயேசு. நாங்கள் நம்பும் தெய்வம் எங்கள் இயேசு. கையை தலைக்கு மேல தட்டி சொல்லுங்களா, நாங்கள் நம்பும் தெய்வம் இயேசு. எங்கள் குறைவுகளில, எங்கள் நிறைவுகளில, எங்கள் வீழ்ச்சியில, எங்கள் உயரத்துல, எங்கள் சுமைகளில, எங்கள் சுகத்துல எங்களை நடத்துகிறவர் எங்கள் இயேசு ஒருவரே. ஹல்லேலூயா. வானத்தின் பலகணி திறப்பவர், எம்மை ஆசீர்வதிப்பவர். வானத்தின் பலகணி திறப்பவர், எங்களை ஆசீர்வதிப்பவர். ஒரு தந்தையை போல எங்களை சுமக்கும் தெய்வமாம், ஒரு தகப்பனை போல எங்களை நேசிக்கும் தெய்வமாம். ஒரு தந்தையை போல எங்களை சுமக்கும் தெய்வமா, ஒரு தகப்பனை போல எங்களை நேசிக்கும் தெய்வமா. சொல்லலாமா? குறைவானாலும் ஓ
நிறைவானாலும் சுமையானாலும்
ஹல்லேலூயா, அது பாரமானாலும், ஓஹோ, எல்லாவற்றிலும் இயேசு ஒருவரே, இயேசுவே,
குறைவானாலும் நிறைவானாலும் சுமையானாலும் அது பாரமானாலும்
நாங்கள் நம்பும் தெய்வம் எங்கள் இயேசு. நல்ல சந்தோஷமா எங்களை நடத்தி வந்தீங்களப்பா, உமக்கே மகிமை செலுத்துகிறோம். நாங்கள் நம்பும் தெய்வம் எங்கள் இயேசு. இயேசுவே,
நாங்கள் நம்பும் எங்கள் இயேசு.
இயேசு. கரங்களை தட்டி கல்வாரி சிலுவையிலே கரம் விரித்து உன்னை அழைத்தார். பாவத்தில் மரித்திருந்த உன்னை நீதிமானாக மாற்றினார். அவர் வார்த்தையினாலே உன்னை தேற்றினார், உன்னை பலப்படுத்தினார், உனக்காக சகலத்தையும் செய்து முடித்தார். அதனாலதான் இன்னைக்கு உற்சாகமா வந்து அவருடைய சமூகத்தில் அவர் ஆராதிக்க வந்திருக்கிறோம். அந்த நல்ல தகப்பன், அந்த நல்ல தகப்பனை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை உங்களை அள்ளி அரவணைத்து உங்களை உருவாக்கி உங்களை வாழ வைத்து மகிமைப்படுத்துகிற தேவன் ஒருவர் நமக்குள் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் என் ஆண்டவராகிய இயேசு ஒருவரே. ஹல்லேலூயா. நாங்கள் நம்பும் தெய்வம் எங்கள் இயேசு. சொல்லு சொல்லு,
நாங்கள் நம்பும் தெய்வம்
எங்கள் இயேசு. பாவத்தில் மரித்த எங்களை நீதிக்கு பிழைக்க செய்தவர். பாவத்தில் மரித்த எங்களை நீதிக்கு பிழைக்க செய்தவர். ஒரு மனிதனை போலே முகத்தை பார்ப்பவர் இல்லை அவர். எங்கள் இதயம் பார்த்து எதையும் செய்யும் இயேசு அவர். ஒரு மனிதனை போலே முகத்தவை பார்ப்பவர் இல்லை அவர். எங்கள் இதயத்தை பார்த்து எதையும் செய்யும் இயேசு அவர். குறைவானாலும் ஓஹோ இயேசுவே,
நிறைவானாலும் சுமையானாலும்
அது பாரமானாலும் ஓஹோ ஆமென்,
குறைவானாலும் நிறைவானாலும்
சுமையானாலும் அது பாரமானாலும் நாங்கள் நம்பும் தெய்வம் எங்கள் இயேசு. நாங்கள் நம்பும் தெய்வம் எங்கள் இயேசு. விசுவாசமாய் சொல்லுவோம்,
நாங்கள் நம்பும் தெய்வம் எங்கள் இயேசு.
இயேசு.
நாங்கள் நம்பும் தெய்வம் எங்கள் இயேசு.
இயேசு. குறைவானாலும் ஓஹோ இயேசு ஒருவரே.
நிறைவானாலும் சுமையானாலும் அது பாரமானாலும்
ஆமென். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலன் உண்டு. சுமையானாலும் அது பாரமானாலும் உலகத்தில் இருக்கிற அவனிலும் உன்னில் இருப்பவர் பெரியவர். உலகத்தில் இருக்கிற அவனிலும் எங்களில் இருப்பவர் பெரியவர். இந்த உலகம் கூட எங்களை மறந்து போகலாம், என்றும் எங்களை நினைத்து ஆசீர்வதிப்பவர் கர்த்தரே. இந்த உலகம் கூட உன்னை மறந்து போகலாம், என்றும் உன்னை நினைத்து ஆசீர்வதிப்பவர் இயேசுவே. இயேசுவே. குறைவானாலும் நிறைவானாலும் சுமையானாலும் அது பாரமானாலும் ஓஹோ இயேசுவே,
குறைவானாலும் நிறைவானாலும் சுமையானாலும் அது பாரமானாலும்
ஜீசஸ், அவர் ஒருவரே.
நாங்கள் நம்பும் தெய்வம் எங்கள் இயேசு. நாங்கள் நம்பும் தெய்வம் எங்கள் இயேசு, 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 இயேசு. நாங்கள் நம்பும் தெய்வம் எங்கள் இயேசு. நாங்கள் நம்பும் தெய்வம் எங்கள் இயேசு. குறைவானாலும் சொல்லுங்க, எல்லா நினைத்திலும்.
நிறைவானாலும், சுமையானாலும்,
அல்லேலூயா. அது பாரமானாலும், ஓஹோ, குறைவானாலும் நிறைவானாலும், ஓ,
சுமையானாலும், பாரமானாலும்,
இயேசுவே, நாங்கள் நம்பும் தெய்வம் எங்கள் இயேசு. நாங்கள் நம்பும் தெய்வம் எங்கள் இயேசு, இயேசு. நாங்கள் நம்பும் தெய்வம் எங்கள் இயேசு, இயேசு. சொல்லி அந்த வார்த்தையை சொல்ல சொல்ல சொல்ல.
நம்பும் தெய்வம்
எங்கள் இயேசு, இயேசு. நாங்கள் நம்பும் தெய்வம் எங்கள் இயேசு.
நாங்கள் நம்பும் தெய்வம்
எங்கள் இயேசு. கைய நல்லா தலைக்கு மேல தட்டி ஹல்லேலூயா. அப்பா, எங்க குறைவுல, எங்க நிறைவுல, ஆண்டவரே, எங்களுடைய எல்லா ஆசீர்வாதத்துல நீங்க இருப்பதற்காக நன்றி சாமி. எத்தனை பேர் சொல்ல முடியும்? இந்த 5 மாதங்கள் எத்தனை விதமான ஏற்றங்கள், இரக்கங்கள், நெருக்கடிகள், உபத்திரவங்கள். ஆனா இருதயம் சோர்ந்து போகலையே. காலையும் மாலையும் எந்த வேளையிலும் அவருடைய வார்த்தையை கேட்டு கேட்டு அவருடைய வார்த்தையினால கட்டப்பட்டு இருக்கிறியே. அவர் வார்த்தையினால வாழ்ந்து கொண்டிருக்கிறியே. அவர் வார்த்தை உன் செவிகளுக்கு அனுதினம் உணவாக வந்து கொண்டே இருக்கிறது.
ஆமென்.
இந்த நல்ல தேவனுக்கு நன்றி சொல்லி ஹல்லேலூயா.